Welcome to Thendral Home Care ப்ராடக்ட்ஸின் பாரம்பரிய அரிசிகள் வெர்ஷன்ல இன்னைக்கு நம்ம பார்க்க போறது தங்க சம்பா. 130 நாட்கள் வளரக்கூடிய 5 அடி உயர பயிரான இந்த தங்க சம்பா வெள்ளை நிற ஒல்லியான இன்னைக்கு இருக்கக்கூடிய இல்லத்தரசிகள் விரும்பக்கூடிய ஒரு பாரம்பரிய அரிசி. இந்த நெல்லை அறுவடை செஞ்சு களத்துல தூத்துறப்ப அந்த நெல்மணியானது சூரிய வெளிச்சத்துல தங்கத்தை போல மின்றதாலையும் தங்க புஷ்பத்துக்கு இணையான குணாதிசயம் கொண்டதுனாலையும் இதை சாப்பிடுறவங்களோட மேனி தங்கத்தை போல ஜொலிக்கிறதுனாலையும் தான் இதுக்கு தங்க சம்பாங்கிற பேரே வந்துச்சு. செல் சிதைவை தடுக்கக்கூடியதாகவும் செல்களுக்கு புத்துணர்ச்சி அளிக்கக்கூடியதாகவும் புது செல்களை உருவாக்கக்கூடிய தன்மை கொண்டதாகவும் இருக்கு இந்த தங்க சம்பா. தோல்ல ஏற்படக்கூடிய புண்கள், கருந்திட்டுகள், பரு, நிறமாற்றம் முதலான அத்தனை பிரச்சனைகளையும் சரி செஞ்சு தேகத்தை தங்கம் போல ஜொலிக்க வைக்கும் இந்த தங்க சம்பா. பற்கள் மற்றும் இதயத்தை வலுப்படுத்தும், ஸ்டாமினாவையும் நோய் எதிர்ப்பு சக்தியையும் இன்க்ரீஸ் பண்ணி நம்மளோட வாழ்நாட்களை அதிகரிக்கக்கூடிய சக்தி இந்த அரிசிக்கு இருக்கு. ரத்த ஓட்டத்தை சீராக்குது, சிந்திக்கிற திறனை அதிகப்படுத்துது, வளரும் குழந்தைகளோட போன் மற்றும் மசில் சிஸ்டத்தை ஸ்ட்ராங் பண்ணுது. ஆண்களோட மலட்டுத்தன்மையையும் பெண்களோட குழந்தையின்மையையும் கருப்பை சார்ந்த பிரச்சனைகளையும் சரி செய்ய வல்லது இந்த தங்க சம்பா. நார்மல் ரைஸ்ல செய்யக்கூடிய அத்தனை உணவுகளையுமே இந்த தங்க சம்பாவிலையும் செய்யலாம். எஸ்பெஷலி மதிய சாப்பாட்டுக்கு ரொம்ப ஆப்டா இருக்கக்கூடிய ரகம்னே சொல்லலாம். ஒருவேளை இந்த அரிசி உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா ஸ்கிரீன்ல தெரியுற இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க. கொரியர் மூலமாவோ இல்ல டிரான்ஸ்போர்ட் மூலமாவோ உங்க கைக்கே வந்து கிடைக்கிற மாதிரி அரேஞ்ச் பண்ணி தரப்படும். சப்போஸ் நீங்க தூத்துக்குடியில தான் இருக்கிறீங்க அப்படிங்கிற பட்சத்துல நம்ம கடைக்கு டைரக்ட் விசிட் கூட பண்ணலாம். இதே மாதிரி வேற ஒரு நல்ல பதிவுல நாளைக்கு நான் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது தென்றல் ஹோம் கேர் ப்ராடக்ட்ஸ் தூத்துக்குடியிலிருந்து உங்கள் கோமதி நாகராஜன். நன்றி, வணக்கம்.